இந்த மாதிரி மரங்கள் வந்து வீட்டுல வைக்க வேண்டாம், இந்த தன்மை வந்து நமக்கு நல்லதல்ல அப்படின்னா எந்த மரங்களெல்லாம் நீங்க சொல்லுவீங்க மேம்?
மரங்கள் நிறைய சொல்லலாங்கம்மா. குறிப்பாக இதில் வந்து மரங்கள் அப்படிங்கிறத நிறைய இடத்துல வாஸ்துபடி வைக்கக்கூடாது. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த மரம் அப்படிங்கிறது வேப்ப மரமாக இருந்ததுனால பா அந்த வந்து பெண் தன்மை உள்ள அந்த மரமாக இருக்கிறதுனால அந்த குடும்பத்தோட ஆண்களை அது வந்து எல்லாமே ரெண்டுலேயும் கை ஆவரேஜான இன்கம், பெருசாக ஒன்றும் முன்னேற்றம் இல்லை, அப்படியே இருக்காங்க.
ம்.
அந்த மரம் வளர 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 அவங்களோட பிஸ்னஸ் அப்படியே படிப்படியாக படிப்படியாக குறைஞ்சிருச்சு. இந்த மரத்தை வந்து நீங்கள் வந்து அந்த மரத்துக்கு வந்து ஒரு காப்பு மாதிரி மஞ்சள் கயிறு மாதிரி கட்டிட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. அது ஒரு உயிர், எங்களோட நலனுக்காக நீ எங்கள் வீட்டில் தவறாக இருக்கிறதுனால உங்களை நாங்கள் எடுக்க போகிறோம்னு பிரார்த்தனை பண்ணிட்டு தான் எடுக்கணும். இது
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி டாக்டர் சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிம்மா.
நற்பவி மேம், நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க. வாஸ்து ரீதியா நீங்க டைரக்ட் விசிட்டும் போறீங்க, அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் நீங்க அஸ்ட்ராலஜி ரீதியா பண்ணிட்டு இருக்கீங்க மேம். நீங்க இப்ப வாஸ்து விசிட்டுக்கு போகும்போது மக்கள் வந்து நிறைய மரங்கள் வளர்ப்பது சிறப்பு அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். மரங்கள்லாம் எல்லார் வீட்லயுமே இருக்கும் பொதுவா. ஃபிளாட்டுங்களை தவிர்த்து இண்டிவிஜுவல் ஹவுஸா இருந்தா மரம் இருக்கும். இந்த மாதிரி மரங்கள் வந்து வீட்டுல வைக்க வேண்டாம், இந்த தன்மை வந்து நமக்கு நல்லதல்ல அப்படின்னா எந்த மரங்களெல்லாம் நீங்க சொல்லுவீங்க மேம்?
மரங்கள் நிறைய சொல்லலாங்கம்மா. குறிப்பாக இதில் வந்து மரங்கள் அப்படிங்கிறத நிறைய இடத்துல வாஸ்துபடி வைக்கக்கூடாது.
ம்.
இப்போ வடகிழக்கு, வடக்கு பகுதி, கிழக்கு பகுதியிலெல்லாம் மரங்கள் இருக்கக்கூடாது. இது நம்மள அதுவும் டிகிரி பார்த்து குறிப்பாக செக் பண்ணி கரெக்டாலாம் மரம் எடுத்துடுறோம். இதில் இப்போ ரீசண்டாக பார்த்த ஒரு கிளைண்ட்டு வீட்டில் பார்த்தீங்கன்னா வடகிழக்குலேயே அந்த நாற்பத்தஞ்சு டிகிரியில் கரெக்டாக சென்டரில் இருக்குது ஒரு வேப்ப மரம். அது வந்து வீட்டு காம்பவுண்டுக்கு வெளியில் ஒரு பத்து அடியில் இருக்குது.
ம்.
ஆனால் அவங்க வந்து வாஸ்து கரெக்ஷன் இந்த தமிழ்நாட்டில் நிறைய வாஸ்து கன்சல்டண்ட்டை கூப்பிட்டு அவங்க பா வீடு வாஸ்துப்படி, அதாவது ஆறு விதிகள்னு சொல்லுவாங்க. கேண்டிலிவர் போர்ட்டிகோ, கேண்டிலிவர் படிக்கட்டு, உச்ச வாசல், வடக்கு கிழக்கு ஜன்னல்கள், இதெல்லாம் வச்சாச்சு. இதெல்லாம் வச்சு தான் வீடு கட்டினது. அதுக்கப்புறமும் நிறைய கரெக்ஷன்ஸ் ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு கூப்பிட்டு டிவியில் யூடியூப்பில் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு கன்சல்டேஷன் பண்ணியாச்சு. ஆனால் அவங்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு இல்லை, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் வரல.
ம்.
அந்த குடும்பத்தோட ஆண் வாரிசுக்கும் அந்த குடும்ப தலைவருக்கும் தொடர்ந்து ஏதாவது ஹெல்த் இஷ்யூ, அதாவது அவங்கள அங்கேருந்து அந்த வெளியேற்றுறதுக்கு அந்த மனம் வந்து முயற்சி பண்ணுது.
ம்.
அப்போ அந்த இடத்துல தான் என்னோட இந்த மரங்கள் பற்றி நான் நிறைய வீடியோஸ் பேசியிருக்கிறதுனால எனக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ அங்கே டைரக்ட் விசிட் போயிட்டு அந்த வீட்டோட அந்த இடத்தோட நார்த்து எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத காம்பஸ் வச்சு பார்த்துட்டு அதுக்கு வந்து இந்த இடம் வந்து இந்த இருபத்து நாற்பத்தஞ்சு டிகிரி வந்து இந்த இடத்துல இந்த மரம் வந்து பாதிச்சுக்கிட்டு இருக்கு. வடகிழக்கு கிழக்கு வடகிழக்கு வடக்கு அப்படிங்கிற அந்த நாற்பத்தஞ்சு டிகிரி பாதிக்கிறதுனால வருமானமும் நின்று போகுது, அங்கே உள்ள ஆண்களையும் பாதிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த என்னால் புரிஞ்சு புரிஞ்சிக்க முடிஞ்சது. பிறகு பார்த்திங்கன்னா அந்த மரம் அப்படிங்கிறது வேப்ப மரமாக இருந்ததுனால பா அந்த வந்து பெண் தன்மை உள்ள அந்த மரமாக இருக்கிறதுனால அந்த குடும்பத்தோட ஆண்களை அது குறி வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கு.
ம். பாதிக்குது. ம், ம்.
அது அது வந்து கூறிய ஒரு மனை வந்து தவறாக இருந்துருச்சு அப்படின்னா இவங்கள தான் பாதிக்கணும்னு அது முடிவு பண்ணிடும்.
ஓ!
அது பர்டிகுலர் பர்சன் சூஸ் பண்ணிடும்.
பர்ட்டிகுலர் பெர்சன சூஸ் பண்ணிடும்.
அவங்க ஜாதகம் எவ்வளவு தான் பலமாக இருக்கட்டும் தூக்கிடும். அதெல்லாம் அதெல்லாம் பாகுபாடே கிடையாது. நல்லா இருந்தால் நல்லது கொடுக்கும். அதை நம்ம கெ நல்ல ஒரு மனையை செலக்ட் பண்ணாமல் அதில் போய் தவறுதலாக வீட்டை கட்டி அதில் வந்து பிரச்சனைக்குள்ளே போகும்போது இந்த இவங்க தான் பாதிக்கப்பட போகிறாங்கங்கிறது அந்த மனைக்கே தெரியும். அது உணர்வுகளை வெளிப்படுத்தும், சமிக்சைகளை கொடுக்கும். இப்போ வந்து இந்த வாஸ்து அப்படிங்கிறது இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒன்றா பொருள் பற்று, அதாவது பொருள் சார்ந்த விஷயங்களில் விரயங்களை கொடுக்குற மன ஒன்றா இருக்கும்.
ம்.
உயிர் பற்று, உயிர் சார்ந்த விஷயங்களில் பாதிப்பு கொடுக்கறதா இருக்கும் ஒரு மனை, ஒரு சைட்டு, ஒரு வீடு.
ம், ம்.
அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லாமே ரெண்டுலேயும் கை ஆவரேஜான இன்கம், பெருசாக ஒன்றும் முன்னேற்றம் இல்லை, அப்படியே இருக்காங்க.
ம்.
அந்த மரம் வளர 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 அவங்களோட பிஸ்னஸ் அப்படியே படிப்படியாக படிப்படியாக குறைஞ்சிருச்சு. அங்கே உள்ள ஆண்கள் பார்த்திங்கன்னா தொடர்ந்து, அதாவது சும்மா போய் கிட்னிக்குன்னு ஒரு க இன்னும் அதாவது யூரின் டெஸ்ட் பண்ணுறாங்க, கிட்னியில் பிரச்சனை இருக்குமோ அப்படிங்கிற ஒரு வருது, ஒரு டவுட் வருது. அதில் ஒரு கேன்சராக இருக்குமோ அப்படின்னு வந்து அடுத்த ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு வருது கொண்டு வராங்க.
ம்.
ஒரு குழப்பம் உருவாகுது.
ம்.
அப்போ தான் அவங்களுக்கு பயம் வந்து இந்த வீட்டை இன்னொரு முறை செக் பண்ணும், அம்மா ஏதோ டிகிரிலாம் பார்க்குறேங்கிறாங்க, சுற்றுப்புற வாஸ்து சொல்கிறாங்க, அப்போ இவங்களா இதை வந்தால் இவங்களுக்கு நமக்கு தீர்வு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே டிகிரி பார்க்கும்போது கரெக்டாக நார்த்து ச ட்ரூ நார்த்தில் தான் இருந்தது.
ம்.
ஆனால் அந்த மரம் அப்படிங்கிறது இந்த நாற்பத்தஞ்சு டிகிரியில் இருந்ததுனால இந்த மரம் வளர வளர வந்து அங்கே பாதிப்பு அதிகமாயிட்டுருக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்து அப்படிங்கிறத பஞ்ச பூதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, பஞ்ச தெய்வங்கள் இல்லை.
ம்.
அப்போ ஒரு வாஸ்து நிபுணர் போய் தான் ஒரு குறிப்பிட்ட விஷயம் இந்த இடத்துல தவறாக இருக்குன்னு சொல்லும்போது அந்த பூதத்தை அவங்கள வெளியே, அந்த வீட்டோட ஓனரை அந்த பூதத்தை வெளியேற்றுவதற்குண்டான தூண்டுகோலாக இருப்பவர் அந்த வாஸ்து நிபுணர். அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். அப்போ இந்த இடத்துல அந்த மரத்தை எடுத்தா அங்கே உள்ள பிரச்சனை சால்வ் ஆயிரும். ஆனால் அங்கே ஒரு ப அங்கே ஒரு உயிரிழப்புகளை எதுவாக அந்த மரம் எடுக்கும்போது அது அவ்வளோ சீக்கிரமாக போகாது. ரொம்ப வருஷம், இருபது வருஷத்து மரம், நல்லா இவ்வளோ பெரிய மரம்.
ம்.
அந்த மரம் வந்து எடுக்கும் பொழுது ஒரு பாதிப்பு அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட வர வாய்ப்பு இருக்கும்.
ம்.
ஏன்னா ஒரு வாஸ்து சரியாகும் போது ஒரு ஒரு நஷ்டமோ அது போகும்போது அந்த கிரகங்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு ஒரு பயிற்சி முடிஞ்சு போகும்போது ஒரு தட்டு தட்டிட்டு போயிடும், கொடுத்துட்டு போயிடும்.
ம், ம். ம், ம். ஆமா. ஏதோ ஒரு நல்லதோ ஆமா. நல்லதோ இல்ல பாதிப்போ குடுத்துட்டு போயிடும்.
அந்த மாதிரி இந்த மரம் என்ன பண்ண போகுதுன்னு யாராலையும் அதெல்லாம் ப்ரிடிக்ஷன் எடுக்க முடியாது. இயற்கையோட சூட்சமம், அதை போயெல்லாம் நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அந்த மரத்தை எடுக்கிற வாய்ப்பு சொல்லி கொடுத்தேன். இந்த மரத்தை வந்து நீங்கள் வந்து அந்த மரத்துக்கு வந்து ஒரு காப்பு மாதிரி மஞ்சள் கயிறு மாதிரி கட்டிட்டு பிரார்த்தனை பண்ணுங்க, அது ஒரு உயிர்.
எங்களோட நலனுக்காக நீ எங்கள் வீட்டில் தவறாக இருக்கிறதுனால உங்களை நாங்கள் எடுக்க போகிறோம்னு பிரார்த்தனை பண்ணிட்டு தான் எடுக்கணும். இது வந்து மூலிகை காப்பு கட்டுற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டோம். இரண்டு மரங்கள் உங்கள் ஊர் உங்களுக்கு இடம் கிடையாது, அவங்களுக்கு அவ்வளோதான் இடம், அவங்களுக்கு வந்து பின்பக்கத்தெல்லாம் வைக்க முடியாது.
ம்.
அதனால் வந்து நீங்கள் வந்து ஒரு கோவிலில் உங்கள் ஊரில் உள்ள மாரியம்மன் கோயிலில் இரண்டு வேப்பங்கன்றுகள் வாங்கி நட்டுறணும். ஃபஸ்ட்டு நட்டுட்டு இந்த மரத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டு இந்த மரத்தை எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். எடுத்தாச்சு. எடுத்த அன்னைக்கு அவங்க ஒரு பிளாக் கலர் மேல் டாக் வச்சுருந்தாங்க, ஆண் நாய் வச்சுருந்தாங்க. அந்த நாய் அந்த மரத்தை எடுத்த உடனே அப்படி படுத்திருந்தது. அன்னைக்கு நைட்டே இறந்துருச்சு.
ஓஹோ!
அந்த ஆணை இங்கே எடுக்க வேண்டிய ஆணை அந்த டாகை எடுத்துருச்சு. அந்த அந்த மரம் அந்த இதான் ப வாஸ்துல சொல்கிறாங்களே பஞ்ச பூதம்னு சொல்லிட்டு, அந்த பூதம் வெளியேறும்போது அதுக்கு ஒரு காவு மாதிரி இந்த இதனால வந்து நிறைய வீடுகளில் வந்து வாஸ்து பாதிப்புள்ள வீடுகளில் இந்த நாய்கள் ப்ளஸ் வந்து பறவைகள் வளர்த்துறது.
அந்த ட நாயோட உயிர வந்து ம், ம்.
வடமேற்குக்கெல்லாம் பாருங்க லவ் பேர்ட்ஸ் அதெல்லாம் வளர்த்துறாங்க. அதெல்லாம் வந்து நல்லா அந்த வடமேற்கு பாதிப்பில் இருக்கும்போது அந்த ப அந்த பறவைகளும் அதிக அதிகமாக இறந்து போயிடும். தென்கிழக்கு பாதிப்பு இருக்கிற வீடுகளில் மீன் தொட்டியில் மீன்கள் இறந்து போகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அந்த பெட்ஸும் வந்து நமக்கு வரக்கூடிய விஷயத்த வாங்கிக்கும். இந்த மாதிரி ஒரு அதிர்வு அந்த இடத்துல ப உருவாக்கிடுச்சு. அதனால மரங்கள் வைக்கணும். மரம் இருந்தால் தான் மழை பெய்யும்.
ம்.
ஆனால் வீட்டுக்கு தெற்கும் மேற்கும் மட்டும்தான் மரங்கள் வைக்கணும். அது நிறைய தோட்டம்லாம் உங்களுக்கு இருக்குது, விவசாய பூமியெலாம் இருக்குது அப்படின்னா பனை மரங்கள் வளர்த்துறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா பனை மரம் அப்படிங்கிறது நீர் வளத்தை அதிகப்படுத்தக்கூடிய மரம்.
ம்.
அதனால தான் அந்த காலத்தில் வந்து நிறைய எல்லா கிராமங்கள்லேயும் எல்லா விவசாய பூமிகள்லேயும் பனை மரங்கள் அங்கங்கே ஒன்று ஒன்று, அது தவறாக கூட மழை இருக்கும், ஆனால் வந்து பனை மரங்கள் அந்த மாதிரி இருந்தது.
வச்சிருப்பாங்க.
பனை மரம் வளர்த்துவது ரொம்ப ரொம்ப ஒரு பண ஈர்ப்பையும் கொடுக்கும். அதுவே பேரே பனை மரம், பணத்தை கொடுக்கக்கூடிய மரம்.
ம். பணத்தை கொடுக்கக்கூடிய மரம். ம்.
அது வந்து அப்படியே நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
எல்லாமே பாசிட்டிவாக நம்ம எடுத்துகிட்டு போனால் பாசிட்டிவாக இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது கூட சில பேர் கேட்பாங்க, பனை மரத்தை போய் அம்மா வந்து பனை மரம்னு சொல்கிறாங்க.
ம்.
சொல் வழக்கில் சொல்கிறேன். எதையுமே நம்ம வந்து நம்ம வாழ்க்கையோட ரிலேட் பண்ணி அந்த விஷயம் நமக்கு நல்ல பணம் அப்படி, அதாவது பனை மரம் வளர்த்தா நீர் வளம் பெருகும்.
ஒன்றிணைந்து பார்க்கணும். உண்ம.
நீர் அப்படின்னா சந்திரன், சந்திரன் நல்லா இருந்தால் பணம் வரும். ஒன்றுக்கு ஒன்று ரிலேட் பண்ணி பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரி மரங்களை தெற்கு மேற்கு பகுதிகளை மரங்கள் வளர்த்தலாம், குறிப்பிட்ட சில மரங்களை தவிர.
ம். ம்.
அது நம்ம வரக்கூடிய வீடியோஸில் வாழை மரங்களும் முருங்கை மரமும், வாசலில் முருங்கை வாழ்க்கையில் வெறுங்கைன்னு சொல்லி வச்சுருக்காங்க.
ம்.
ஆனால் முருங்கை மரம் வளர்த்தலாம், வீட்டுக்குள்ள எங்கே வளர்த்தணுங்கிற விஷயம் இருக்குது. அது எல்லாமே நிறைய நான் செடிகள் கொடிகள் மரங்கள் நிறைய விஷயம் இருக்குது. எல்லாமே நம்ம மக்களுக்கு சொல்லி கொடுப்போம்.
நிச்சயமா.
ஒரு கன்சல்ட்டிங்கே அவங்க எடுக்கிறாங்கன்னு சொன்னால் கூட, என்னோடய அப்பாயின்மெண்ட்டே வாங்குறாங்கன்னா கூட, இப்போ எல்லாரும் என்னோடய பதிவுகளை பார்த்துட்டு வீட்டுக்கிட்ட வடக்குல கிழக்குல இருக்கிற மரங்களை நான் போகிறதுக்குள்ளே எடுத்துட்றாங்க
இப்ப வீடியோ பதிவ பார்த்துட்டே அவங்களுக்கு வந்து அந்த அவேர்னஸ் வந்துருது.
எடுத்துட்றாங்க. இல்லை எதுக்கு த தொல்லை தொந்தரவு பண்ணிக்கணும்? ஒரு சில மரங்கள் வந்து காம்பவுண்டுக்குள்ளே இருக்கவே கூடாதுன்னு சொல்கிறேன்.
ம், ம். ம்.
அது எல்லாம் ரிசல்ட் நல்லா பக்காவாக கிடைக்குது. அந்த ஒரு மரம் எடுத்தோன்னே அந்த வடகிழக்குங்கிறது லோடு, அந்த வடகிழக்கு அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து வெயிட்டே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம்.
ம்.
அங்கே போய் ஒரு இரநூறு டன் மரத்தை வச்சா என்ன பண்ணும் லோடுங்கிறது ஒன்று. அது இன்னொன்று வந்து அது ஆண் வடகிழக்கு அப்படிங்கிறது ஆணுக்குண்டான திசை அந்த இடத்துல இருபத்தி ரெண்டு டிகிரி இருக்கிறதுனால அந்த இடத்துல இந்த பெண் மரம் இருக்கிறதுனால அங்கே உள்ள ஆணை காலி பண்ண காத்துட்ருக்கோம். அது குறிப்பிட்ட அந்த நேரம் காலம் அவங்களோட ஜாதகத்தில் அந்த கொஞ்சம் வீக் ஆகும்போது ஜாதக பலம் கொஞ்சம் வந்து குறையும் போது இது டக்குன்னு தூக்கிடும். இதுதான் வந்து இப்போ வந்து நிறைய இடங்கள்ல மிரண்டு போகிற மாதிரி இருக்குது. எல்லா விஷயங்களையும் மக்களுக்கு நேரடியாக சொல்லுவோம்.
சிறப்பு மேம். ரொம்ப ரொம்ப அருமையான தகவலா கொடுத்ததற்கு நன்றி மேம்.
நன்றிங்கம்மா, மகிழ்ச்சிங்கம்மா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேடமோட கன்சல்டேஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாஸ்துக்கும் சரி அஸ்ட்ராலஜிக்கும் சரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, டைரக்ட் கன்சல்டேஷனும் இருக்கு. வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி மேடமை நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.